ஐந்து ஆறு மாசங்களுக்கு முன்னால் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொந்திருந்தார் பதிமூணாயிரம் கோடிக்கு வகப்பு செய்யப்பட்ட சொத்தை எனக்கு தர வேண்டும் என்று கேட்டிருந்தார் அவர்களுடைய முன்னோர்கள் வகுப்பு செய்த சொத்து உச்ச நீதிமன்றம் தர இயலாது என்று பதிலளித்திருக்கிறது அதற்கு நீதி வழங்கி இருக்கிறது என்ன காரணம் என்று சொன்னால் அது ஏழை எளிய மக்களுடைய சொத்து என்பதனால் ஆகவே இந்த சட்டமாகப்பட்டது முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்களை மனதிலே வைத்து கொண்டு வரப்பட்ட சட்டம் இதையும் தாண்டி பெண்களையும் உறுப்பினர்களாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் அதுல ரெண்டு இருக்கு கேட்டீங்கன்னா வகுப்பு கவுன்சில் மத்திய வகுப்பு கவுன்சில் ஒண்ணு இருக்கு வகுப்பு போர்டு ஒண்ணு இருக்கு அப்ப இந்த மத்திய வகுப்பு கவுன்சில் பெண்களை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இந்த சட்டம் வந்து அத சொல்லுது இதுக்கு முன்னாலேயே ஒரு விஷயத்தை நான் இங்க கூடுதலாக பதிவு செய்ய ஆசைப்படுறேன் மாண்புமிகு மறைந்த தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும் பதில் செய்தவர்கள் எம்எல்ஏ இருக்கும் போது வகுப்பு வாரியத்திற்கு சேர்மனாக பெண்ணை சேர்மனாக நியமித்தார்கள் அப்படி நியமிக்கின்ற பொழுது என்னிடம் அவர்கள் ஆலோசனை செய்தார்கள் என்னிடம் கேட்டார்கள் இஸ்லாம் முறைப்படி பெண்களை வகுப்பு வாரியத்திற்கு தலைவராக்க முடியுமா என்று நான் சொன்னேன் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லப்படவில்லை ஆக்கலாம் தாராளமாக அவர்களை நீங்கள் அந்த தலைவர் பொசிஷனிலே போடலாம் என்று சொன்னதற்கு பின்னால் பதர் செய்யதை அவர்கள் தலைவியாக்கினார்கள் இதை ஏன் இங்கே முக்கியமாக பதிவு பண்ணுகிறேன் என்று சொன்னால் இந்தியாவிலே முன்னோடி மாநிலமாக தமிழர்கள் இருக்கிறார்கள் தமிழக மக்கள் இருக்கிறார்கள் எந்த விஷயத்தை செய்தாலும் சொத்து பங்கு பிரிப்பதாக இருந்தாலும் பெண்களுக்கே அல்லது பெண்களுடைய பெயரை தன்னுடைய பிள்ளைகளுக்கு இன்சிலாக வைத்துக் கொள்வதற்கும் அதேபோல் வகுப்பு வாரியத்திலே தலைவராக பெண்ணை நியமித்ததும் அதேபோல் பெண் கமாண்டோக்களை பெண் காவலர்களை பெண் அதிகாரிகளாக கொண்டு வந்ததும் மாண்புமிகு மறைந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இதற்கு ஏன் நான் சொல்கிறேன் என்றால் தமிழகத்தை தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகம் முன்னோடியாக இந்தியாவிலே முன்னோடியாக இருக்கிறது ஆகவே இப்படிப்பட்ட நிலையில் இந்த சொத்துக்களை ஏழை எளிய மக்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் ஏழை எளிய மக்களுக்கு இந்த சொத்தில் வரும் வருமானங்கள் சென்றடைய வேண்டும் அவர்கள் கல்வியிலே வேலை வாய்ப்பிலே பொருளாதாரத்திலே முன்னுரிமை பெற வேண்டும் வகுப்பு வாரியம் மூலமாக எத்தனை பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது எத்தனை கல்லூரிகள் ஆரம்பித்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது எவ்வளவு பேர் பெரிய பெரிய கல்வியில் முன்னேறி இருக்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்களாக விஞ்ஞானிகளாக டாக்டர்களாக பிஹெச்டி பட்டம் பெற்றவர்களாக இஸ்லாமியர்கள் ஆகியிருக்கிறார்களா வகுப்பு வாரியம் மூலமாக அந்த சொத்தின் மூலமாக இந்த வகுப்பு வாரியத்தை நிர்வாகிப்போர்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறார்களா அதில் மாற்றம் வேண்டும் தானே அப்பொழுது மாற்றம் வருகிறது என்று சொன்னால் நாம் அதை வரவேற்க வேண்டும் யார் கொண்டு வந்தாலும் இப்பொழுது ஒரே நோக்கம் என்ன என்றால் இந்த சட்டத்தை பிஜேபி கொண்டு வந்திருக்கிறது அதனால் எதிர்க்கிறோம் என்று சொல்லித்தான் அனைவரும் எதிர்க்கிறார்கள் யாரெல்லாம் வகுப்பு சொத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் எதிர்க்கிறார்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் போராட்டம் செய்கிறார்கள் எல்லாமே செய்கிறார்கள் கேரளாவிலே வகுப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அதே போல் இன்னொரு வதந்தியும் பரப்புகிறார்கள் நாங்கள் எங்கள் மாநிலத்திலே வகுப்பு சட்டத்தை அமுல்படுத்த மாட்டோம் என்று மம்தா பானர்ஜி அவர்கள் கூட சொல்லி இருக்கிறார் அமுல்படுத்தவில்லை என்றால் அதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் கண்டிப்பாக எடுக்கப்படும் மத்திய அரசு கொண்டு வந்த இந்த சட்டம் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே இந்த சட்டம் நல்லது சட்டம் ஏழை எளிய மக்களுக்கான சட்டம் இஸ்லாமிய மக்களுக்கான சட்டம் வகுப்பு சொத்தை அனுபவிப்பவர்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள் ஏழை எளிய மக்கள் நான் அனைத்து பகுதிகளிலும் சுற்றுப்பயணம் செய்து இந்த வகுப்பு சொத்தில் இல்லாத ஏழை எளிய இஸ்லாமிய மக்களை சந்தித்து வந்திருக்கிறேன் அவர்களெல்லாம் வரவேற்கிறார்கள் யாரெல்லாம் தர்காக்களாக பள்ளிகளாக வைத்து வகுப்பு சொத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தன்னுடைய பணங்களை செலவு செய்து ஆங்காங்கே ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் செய்திருக்கிறார்கள் நான் இதை சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வியும் மனதிலே ஏதோ பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் இந்த விஷயத்தை பேசி இருக்கிறேன் மறைந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவர்கள் காலத்திலே கவி கோ அப்துல் ரஹ்மான் என்பவரை வகுப்பு வாரியத்திற்கு தலைவராக நியமித்தார் அந்த அப்துல் ரஹ்மான் என்ன செய்தார் தெரியுமா எல்லா பகுதிகளிலும் சுற்றுப்பயணம் செய்து உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் இஸ்லாமியர்களிடம் வகுப்பு வாரியத்திற்காக நன்கொடை பெற்றார் நானூறு கோடி நன்கொடை பெற்றதாக அவரே பத்திரிகையாளர்கள் முன்பாக சொல்கிறார் எதற்காக என்று கேட்டால் தமிழகத்திலே மருத்துவ வகுப்பு வாரியத்தின் மூலமாக மருத்துவக் கல்லூரியும் மருத்துவமனையும் கட்டப்போகிறேன் என்று சொன்னார் அந்த நானூறு கோடி என் கையிலே இருக்கிறது நான் வசூல் செய்து விட்டேன் என்று பத்திரிகையாளர்கள் சொன்னார் பத்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் காலத்திலே நீங்கள் இப்பொழுதும் போய் பார்த்தால் பத்திரிகையாளர்களிடம் அவர் சொல்லியது உங்களுக்கு கிடைக்கும் நான் உடனே அவரை கேட்டேன் ஏன் இன்னும் கட்டவில்லை என்று அவர் அதற்கான சரியான பதிலை சொல்லவில்லை என் மேல் மான வழக்கு தொடுப்பேன் என்று எனக்கு மிரட்டல் விடுத்தார் நான் அதற்கும் பணியவில்லை கல்கியிலே நான் எழுதியது நீங்கள் கல்கி புஸ்தகத்திலே பார்க்கலாம் அனைத்து ஊடகங்களிலே பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் வந்திருக்கிறது என் வீட்டிற்கே வந்து பின்னால் வேற விஷயங்களெல்லாம் பேசினார் அந்த நானூறு கோடி அவர் யாரிடம் கொடுத்தேன் என்றெல்லாம் என்னிடம் சொன்னார் அதை நான் இறந்து விட்டார் அவர் இப்பொழுது உயிரோடு இல்லை கருணாநிதி அவர்களும் உயிரோடு இல்லை அதை நான் சொல்ல இஷ்டப்படவில்லை ஆக மொத்தத்தில் அந்த பணம் எங்கே போயிருக்கும் என்பது உங்களுடைய ஊகத்துக்கே விட்டுவிடுகிறேன் இப்படி எல்லாம் ஏழுக்கு பின்னால் வகுப்பு வாரிய சொத்துக்களை அனுபவித்தவர்கள் அதன் மூலம் பல ஆயிரம் கோடியை சொத்து சேர்த்தவர்களே அதை விசாரித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அந்த சொத்துக்களை எல்லாம் சக்தி செய்ய வேண்டும் குறைந்தபட்சம் தண்டனையாக ஒரு இருபது ஆண்டு காலம் அவர்களுக்கு ஜெயில் தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் நான் மத்திய அரசிடம் அதை தெரிவிக்கிறேன் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறேன் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறேன் மாண்புமிகு சிறுபான்மைத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்களுக்கும் அந்த கடிதத்தின் நகல்களை அனுப்பியிருக்கிறேன் ஏனென்று சொன்னால் வெறுமனே இது போல சட்டங்களை போட்டால் இது நடைமுறைக்கு வராது இவர்கள் எல்லாம் எதிர்த்து கொண்டே இருப்பார்கள் இல்லை என்று சொன்னால் யார் சட்டத்தை கொண்டு வருகிறார்களோ அவர்கள் கால்களிலே சென்று சரணடைந்து விடுவார்கள் இந்த சட்டம் நடைமுறைக்கு வராது இதில் தண்டனை சட்டம் வந்தால்தான் இறைவனுடைய சொத்தை நாம் அனுபவித்தது தவறு என்ற அந்த பயம் வரும் தமிழிலே ஒரு பழமொழி உண்டு சிவன் சொத்து குலநாசம் என்று அதை போல இந்த இறைவனுடைய செத்தை சாப்பிட்டவர்கள் குளம் விடும் அவர்கள் வாழ முடியாது அதை அரசு கேட்க வேண்டும் அரசன் அன்று கேட்பான் தெய்வம் நின்று கேட்கும் ஆகவே அரசாக இருக்கக்கூடிய மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற சட்டம் நல்ல சட்டம் என்பது மக்கள் தெரிந்திருக்கிறார்கள் மக்கள் வரவேற்கிறார்கள் தமிழ் மாநில முஸ்லீம் லீக் முழுமையாக மனதார வரவேற்கிறது இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களாக தங்களுடைய சொத்துக்களை முகமது நபி செல்லும் ஆயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பால் ஏழை எளிய மக்களுக்காக எப்படி ஒக்கப் என்று சொன்னால் அரபியிலே சொத்தை ஒதுக்கி வைப்பது ஏழை எளிய மக்களுக்காக தனவந்தர்கள் வசதி படைத்தவர்கள் செல்வந்தர்கள் தன்னுடைய சொத்துக்களை தனக்கு போக மீதம் உள்ளதை ஏழை எளிய மக்களுக்கு பிரித்து கொடுப்பதற்காக அரபியிலே ஒக்கப் என்று சொல்லப்படுகின்ற அந்த பேசப்படுகிறது இங்கே நாம் வகப் என்கிறோம் வகுப்பு என்கிறோம் பலவாறாக மாற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் அப்படி கொடுக்கப்படும் பொருள்களில் அதில் வல்ல வருமானங்களை ஏழை எளிய மக்களுடைய கல்வி பொருளாதாரம் தொழில்துறை அவர்களுடைய மேம்பாட்டுக்கு அதை போல விதவைகள் பெண்கள் கணவனால் கைவிடப்பட்டவர்கள் இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அதன் மூலம் வருகின்ற வருமானத்தை செலவு செய்ய வேண்டும் என்று ஒதுக்கப்பட்டிருக்கிறது அதையே செய்ய வேண்டும் என்று மத்திய அரசும் சொல்கிறது அதை போல இந்த வகுப்பு சட்டத்தின் மூலமாக அனைத்து சொத்துக்களையும் பண்ண வேண்டும் ஆன்லைன் போர்ட்டலில் போட வேண்டும் என்று மத்திய அரசு சொல்லியிருக்கிறது ஆவணங்கள் எல்லாமே வெளிப்படை தன்மையோடு என்று சொல்லக்கூடிய அந்த வெளிப்படை தன்மையோடு அனைவரும் பார்க்கும் வண்ணம் இருக்க வேண்டும் அதையும் தமிழ் மாநில முஸ்லிம் லீக் வரவேற்கிறது இப்படி எல்லா வகைகளிலும் மக்களுக்கான திட்டமாக ஏழை எளிய மக்களுக்கான திட்டமாக இருபது இருபத்தி இந்த வகுப்பு மசோதா இருக்கிறது இதற்கு முன்னால் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு மூன்று முறை மாற்றம் வந்திருக்கிறது அதில் தொண்ணூத்தி அஞ்சில் ஒரு மாற்றம் இரண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு மாற்றம் அது நாற்பதாவது பிரிவு அதிலே சேர்க்கப்பட்டது இந்த நாற்பதாவது பிரிவு என்பது எந்த சொத்தை தன்னுடைய சொத்து என்று சொன்னாலும் ஒரு தகவலை தாசில்தாருக்கோ அல்லது சப்ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கோ பதிவு துறைக்கோ அனுப்பிவிட்டால் அந்த சொத்தை யாரும் சொந்தம் கொண்ட கொண்டாட முடியாத அளவுக்கு அந்த நாற்பது பிரிவு இருந்தது அதன் காரணமாக இந்தியா முழுவதும் பல பகுதிகளிலும் தாவாக்களும் வழக்குகளும் பிரச்சனைகளும் ஜாதி மத மோதல்களும் நடந்து வந்திருக்கிறது அதையெல்லாம் சரி பண்ணும் விதமாக மாற்றுகின்ற விதமாக இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி வகுப்பு திருத்த மசோதா மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய தலைமையில் அதனுடைய மைனாரிட்டி அமைச்சகம் கிரண் ரிஜிஜு அவர்கள் இந்த வகுப்பு மசோதாவை பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்து பாராளுமன்றத்திலும் ராஜ்யசபாவிலும் மற்றும் ஜனாதிபதி அவர்களுடைய ஒப்புதலையும் பெற்று எட்டாம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கிறது கேரளா அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது கல்கத்தாவிலே கலவரங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது ஓஒசி போன்றவர்கள் எம்பிக்கள் எல்லாம் பாராளுமன்றத்திலே பேசுகின்ற பொழுது எங்களுடைய பள்ளிகளை பறித்துக் கொண்டீர்கள் எங்களுடைய அடக்க ஸ்தலங்களை பறித்துக் கொண்டீர்கள் இங்கேயே என்னை சுட்டுவிடுங்கள் நான் பாராளுமன்றத்திலே சாகிறேன் என்று மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு மக்களை தூண்டக்கூடிய அளவிலே அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் இருந்தது ஐதராபாத்தை பொறுத்தவரை ஐயாயிரம் ஆறாயிரம் கோடிக்கு மேல் வகப்பு சொத்துக்களை வைத்துக் கொண்டிருப்பவர் ஓவைசி எம்பி அல்ல அசின் ஓவைசி அதை போல டெல்லியிலே இஸ்லாம் பர்சனல் லா போர்டு சரியத் லா போர்டு இருக்கிறது அதனுடைய செயலாளராக இருக்கக்கூடியவர் அப்துல் ரஹ்மான் என்று அப்துல் ரஹ்மான் மதானி இப்படி இருக்கின்றவர்கள் எல்லாம் அவர் ராஜஸ்தானிலே ஐயாயிரம் கோடிக்கு மேல் வகுப்பு சொத்தை அவர் வைத்திருக்கிறார் அதே போல இந்தியாவிலே டெல்லி மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் ஆந்திரா கர்நாடகா வெஸ்ட் பெங்கால் போன்ற இடங்களிலே அதிக அளவிலே வகப்பு சொத்துக்கள் இருக்கிறது மத்திய அரசு இந்த வகுப்பு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னால் இந்தியாவிலே ராணுவத்திற்கு முதலிடமாக சொத்து இருக்கிறது அதற்கடுத்து ரயில்வேக்கு இருக்கிறது மூன்றாவதாக வகுப்போடு இருக்கிறது என்று சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலே செச்சார் கமிட்டி காங்கிரசால் நியமிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஆறிலே நீதி அரசர் ராஜேந்திர செச்சார் அவர்களுடைய தலைமையிலே அந்த கமிட்டி இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இஸ்லாமியர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை அவர்கள் அறிக்கையிலே தந்திருக்கிறார்கள் அந்த அறிக்கையிலே ராஜேந்திர செச்சார் அவர்கள் கூறியிருப்பதாவது இந்தியாவிலே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களை விட கீழ் நிலையிலே இஸ்லாமிய பெருமக்கள் இருக்கிறார்கள் ஆகவே அவர்களுக்கு பத்து சதவீதம் கல்வியிலே வேலைவாய்ப்பிலே வாய்ப்பிலே பொருளாதாரத்திலே மேம்பட பத்து சதவீதம் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள் அதற்கு அடுத்தார் போல் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார் அது என்ன என்று சொன்னால் இந்தியாவிலே வகுப்போடிற்கு ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல் அன்றைய காலகட்டத்திலே ரெண்டாயிரத்து ஆளே நான் சொல்கிறது ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல் சொத்து இருக்கிறது அதற்கு மீகர் குறைந்தபட்சம் ஒரு பத்து சதவிகிதம் வருமானம் இருந்தால் கூட பன்னிரெண்டாயிரம் கோடி வருஷத்திற்கு வருமானம் வர வேண்டும் இந்த வகுப்பு சொத்தை வைத்திருப்பவர்கள் எல்லாம் கணக்கு காட்டியிருக்கிறார்கள் ஒரு கோடியே நூறு கோடியே இருபத்தி நூத்தி இருபத்தேழு கோடி வருமானம் இருப்பதாக கணக்காட்டியிருக்கிறார்கள் அந்த நூத்தி இருபத்தேழு கோடியும் பராமரிப்பு செலவுக்கு சரியாகிவிட்டது என்று சொல்லி இருக்கிறார்கள் ஏழை எளிய மக்களுக்கு இந்த பணம் போய் சேரவில்லை இப்படி மூன்றாவது இடத்திலே இருக்கக்கூடிய சொத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்தியாவிலே பதினேழு இருபத்தி ஐந்து சதவிகிதம் உள்ள இஸ்லாமிய பெருமக்கள் இந்த பணங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தால் இந்தியாவிலே மல்டி மில்லினர்களாக இருக்கக்கூடியவர்கள் தொழில்களை செய்யக்கூடியவர்கள் பொருளாதாரத்திலே மேம்படையாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருக்கும் என்று சொன்னால் இஸ்லாமியர்களாகத்தான் இருக்க முடியும் அவர்களை அப்படி வாழ விடவில்லை ஒரு இருநூறுல இருந்து முன்னூறு பேர் தனக்காரர்கள் செல்வந்தர்கள் அரசியல் செல்வாக்கு பெற்றவர்கள் இந்த சொத்துக்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் மசோதா மனதாக வரவேற்கிறது காரணம் என்ன என்று சொன்னால் தனி ஒரு மனிதர் சொத்தை எழுத வேண்டும் என்று சொன்னால் அவர் ஐந்தாண்டு காலம் இஸ்லாமியராக இருந்து அவருடைய சொத்தை வைக்கலாம் என்று சொல்கிறார்கள் அதை போலவே வகுப்பிலே இடவசதி கொடுக்க வேண்டும் அவர்களையும் உறுப்பினராக இரண்டு பெண்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள் வகுப்பு இரண்டு வகைப்படும் ஒன்று குடும்ப வகுப்பு மற்றது பொது வகுப்பு இந்த இரண்டு வகுப்புகளும் மத்திய மாநில அரசுகளின் ஆடிட்டிங் செய்தலுக்கு ஒப்புதல் தர வேண்டும் இந்த இரண்டு வகுப்புகளும் பொது வகுப்புக்கு கீழ் வரும் இதில் அனைத்து பிரிவினரும் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் இஸ்லாமிய